ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னாக்க, நான் எப்பவும் சொல்கிறதாங்க சஷ்டி. எல்லா விஷயத்துக்குமே நான் சஷ்டி சஷ்டின்னு திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னாக்க நான் மகா கந்த சஷ்டி விரதம் இருந்து அதுக்கப்புறம் குழந்தை நின்னதுனால அதுக்கப்புறம் வர காலங்களில் சஷ்டி வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறதுனால என் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டுச்சு. அதனால தான் சஷ்டி இருங்க சஷ்டி இருங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நம்ம எந்த சஷ்டி அப்படின்னாக்க தேய்பிறை சஷ்டி. ஏன் நான் தேய்பிறை சஷ்டியை ப்ரியாரிட்டி கொடுக்குறேன் அப்படின்னா, நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா சஷ்டி விரதம் இருப்போம், ஆனால் அது வளர்பிறை சஷ்டி விரதம் தான் இருப்போம், தேய்பிறை சஷ்டி விரதம் இருக்கவே மாட்டோம். நீங்கள் சஷ்டி விரதம் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக வளர்பிறை தேய்பிறை ரெண்டு சஷ்டி விரதமும் இருக்கணும். இப்போ வந்து என்னால் தீராத கடன் இருக்கு, எனக்கு வந்து வருமானம் வந்து ஏறவே மாட்டேங்குது, நான் வந்து வியாபாரம் பண்றேன் ஆனா எனக்கு அதுல முன்னாடி வரவே முடியல, ஒரு ஜான் ஏறினா முழம் இறங்குன்ற மாதிரி நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அதுக்கப்புறமா குழந்தை வர வேணும்ட்டு நான் ரொம்ப நாளா கஷ்டப்பட்டேன், எனக்கு பிரச்சனைகள் அதிகமாயிட்டே போகுது, ஏன்னா குழந்தை இல்லைன்றதே ஒரு மன கஷ்டம், கல்யாணம் ஆகலைன்றதே ஒரு மன கஷ்டம், இதுக்கப்புறமா வருஷங்கள் கடக்க கடக்க அந்த கஷ்டம் அடுக்கிக்கிட்டே போற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கவலையெல்லாம் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தேய்பிறை சஷ்டி விரதம் இருங்க. உங்களுக்கு வளர்பிறை சஷ்டியும் தேய்பிறை சஷ்டியும் இருந்துட்டே வரும்போது வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். சீக்கிரமா நீங்க நினைச்ச காரியம் நடக்கும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் சொல்யூஷன் சஷ்டி விரதம் இருங்க அப்படின்னு நான் சொல்றேன். கண்டிப்பாங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் சஷ்டி விரதம் ஒரு முடிவு கிடைக்குங்க. எனக்கு நான் முழுசா நம்புறது, எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முருகா அப்படின்ட்டு வேண்டிட்டு சஷ்டி விரதம் இருக்கும்போது வேல் பூஜை பண்ணும்போது எனக்கு ஒரு நல்லது நடக்குது. நான் முழுசா நம்புறேன். உண்மையாவே இங்க எந்த பிரச்சனை வந்தாலும் அது கடந்து போயிடும். ஸோ அப்படி நீங்க சஷ்டி விரதம் இருங்க. ஸோ தேய்பிறை சஷ்டி விரதம் இந்த ஜனவரி மாசம் ரெண்டாம் தேதி வருது. கண்டிப்பா அன்னைக்கும் தேய்பிறை சஷ்டி விரதம் இருங்க. நான் டிசம்பர்லயும் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ தேய்பிறை சஷ்டி விரதம் இருங்க. சரி, சஷ்டி விரதம் இருக்கணும் முடிவு பண்ணியாச்சு. அது என்னைக்கு பார்த்தாச்சு, ஜனவரி மாசம் ரெண்டாம் தேதி. சரி, இது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னாக்க, நம்மளுடைய பௌர்ணமி முடிஞ்சு ஆறாவது நாள் சஷ்டி. அதே வளர்பிறை சஷ்டின்னா அமாவாசை முடிஞ்சு ஆறாவது நாள் வளர்பிறை சஷ்டி. தேய்பிறை வந்து பௌர்ணமி முடிஞ்சு ஆறாவது நாள் தேய்பிறை சஷ்டி. ஓகேங்களா? இதுதான் சஷ்டியோடைய கால்குலேஷன். சரி, சஷ்டிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, நீங்க விரதம் இருக்கணும். என்னால வந்து சாப்பிடாம விரதம் இருக்க முடியாது அப்படின்றவங்க மதியம் வந்து படையல் போட்டு நீங்க விரதத்தை சாப்பிட்டுட்டு இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லை என்னால முடியும் அப்படின்றவங்க சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல உங்க விரதத்தை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். சரி, விரதம் எப்படி இருக்கலாம் அப்படின்னா, காலையில ஆஸ் யூஷுவலா நீங்க முன்னாடி நாளே பூஜை சாமான்லாம் துலக்கி வச்சுக்கோங்க. உங்களால முடியலைனாலும் வேலையாவது சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல உங்களுக்கு கஷ்டம் இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு வேல் வாங்கி வச்சுக்கோங்க. வேல் வந்து ஸ்டாண்டபிளா ஸ்டாண்ட் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அரிசியில வைக்கிற மாதிரி இல்லாம ஸ்டாண்ட் இருக்கிற மாதிரி இருந்துச்சுனாக்க நீங்கள் வேல் பூஜை ஈஸியாக பண்ண முடியும். தயவு செஞ்சு மாசத்துல ஒரு நாளாவது சஷ்டி வளர்ப்பிரியோ தேய்பிரியோ அந்த சஷ்டியில் வேல் பூஜை பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். வேல் பூஜை ரொம்ப ஈஸி தான். என்னன்னாக்க வேல் பூஜை எப்படி பண்ணணும் எளிமையா அப்படின்ட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மேலே ஐக்கான்லேயும் தெரியுது, அதை கிளிக் பண்ணி பாருங்க. இன்னொன்று சஷ்டி விரதத்துடைய நன்மைகள் என்ன அப்படின்னாக்க, குழந்தை இல்லை அப்படின்னு கஷ்டப்படுறவங்க. ஸோ குழந்தை இல்லைன்றவங்க என்ன பாட்டு படிக்கலாம், அதுக்கும் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஐக்கானில் இருக்குது, கிளிக் பண்ணிக்கோங்க. திருமணம் ஆகலை அப்படின்றவங்களுக்கும் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாத்துக்குமே திருப்புகழ் ஒரு நல்ல பதிலுங்க. ம கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை தீரவே இல்லை அப்படின்றவங்களும் சஷ்டி விரதம் இருங்க. பிரச்சனைன்னு எடுத்தால் தேய்பிறை சஷ்டி விரதம் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுடைய பிரச்சனை எல்லாமே குறைஞ்சிட்டு வரும். அதனால தேய்பிறை சஷ்டி விரதம் கண்டிப்பாக இருங்க. கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது அப்படின்றது திருப்புகழில் ஒரு பாட்டு போட்டிருக்கு, அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி பாருங்க. இல்லை மேலே ஐக்கானில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனையை அந்த பாட்டெல்லாம் படிச்சுட்டு வரும்போது இதுவாகும். சரி, ஓகே மேம், நாங்கள் வந்து சஷ்டி விரதம் இருக்கோம், அதுக்கு நாங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னாக்க, வீடெல்லாம் சுத்தம் பண்ணிடுறீங்க. காலையில் வந்து நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ஆறு விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு முடிச்சுட்டு நைட் லேட்டாக வருவீங்க அப்படின்னா அப்போ முடிச்சுட்டு ஈவினிங்கு ஒரு ஆறு மணிக்கு மேலே நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கலாம். இல்லை நான் ஈவினிங் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்றவங்க, இல்லை வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே காலைல வீடெல்லாம் சுத்தம் பத்தமாக பண்ணிட்டு ஈவினிங்காக ஒரு ஆறு மணிக்கு உட்காந்து வீட்டில் வேல் பூஜை பண்ணுங்க. வேல் பூஜை பண்ணணும் போதும் இல்லை சாமி கும்பிடணும்னா வீட்டில் மாவு, அதாவது அரிசி மாவு எடுத்து கொஞ்சோண்டு அரைச்சி வச்சுக்கோங்க. வீட்டில் சக்கோண கோலம் எப்படி போகிறது அப்படின்றத இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி மேலே ஐக்கான்லேயும் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். அதை வந்து நீங்கள் பார்த்து எப்படி கோலம் போடுறதுன்னு ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னு ஈஸி தாங்க, ஒரு ஸ்டார் அவ்வளோதான். அதை போட்டு ஆறு விளக்கு எடுத்துக்கோங்க. ஆறு விளக்கு வந்து மண் விளக்காக இருக்கிறது ரொம்ப நல்லது. அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு விளக்காவது நெய் ஊற்றி ஏற்றிக்கோங்க. இல்லை எங்களால் ஆறு விளக்குமே நெய் ஊற்றி ஏற்ற முடியும் அப்படின்னா ஆறு விளக்குமே நெய் ஊற்றி ஏற்றி சக்கோண கோலம் போட்டு வேல் பூஜை பண்ணிட்டு உட்காந்து முருகர்கிட்ட முதல்ல வேண்டுங்க. முருகா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை தீர்ந்து அப்படியே கரைஞ்சு தீர்ந்து போயிடணும், எனக்கு எல்லாமே வாழ்க்கையில ஏற்றமா இருக்கணும், உன்னை நம்பி நான் வந்திருக்கேன் அப்படின்னு உட்கார்ந்து வேண்டுங்க. முருகா எனக்கு குழந்தை இல்லை, குழந்தை கிடைக்கணும். முருகா எனக்கு கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகணும். எங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீரணும், நாங்கள் அதிகமான கடன்ல இருக்கோம், அது தீரணும் அப்படின்ட்டு நினைச்சு பொறுமையா வேண்டிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில கூடிய விரைவில் ஒரு மாற்றத்தை அந்த முருகர் எடுத்துட்டு வருவாரு. அன்னைக்கு ஃபுல் டேவுமே ஓம் சரவணபவ சரவணபவன் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களால எழுத முடிஞ்சா நூத்தி எட்டு வாட்டி ஓம் சரவணபவன் எழுதுங்க. யாராவது ஒரு அஞ்சு பேருக்கு உங்க கையால சாப்பாடு ஒரு தயிர் சாதம் பண்ணி தர முடிஞ்சாலும் தாங்க. இல்லை எங்களால் அப்படி முடியாதுன்னா ஒரு நாலு பிஸ்கெட் யாருக்காவது வாங்கி தாங்க. ஒருத்தருக்கு வீட்டுல கூப்பிட்டு சாப்பாடு போட முடியும்னா போடுங்க. ஓகே, அன்னைக்கு என்ன தானம் பண்ணலாம் அப்படின்னாக்க, குழந்தை இல்லாதவங்க ஒரு பாலாடை வாங்கி ஏதோ கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு அஞ்சு மாசம் ஆறு மாசம் ஒரு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைக்கு பாலாடை யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு பாலாடையை தானமா கொடுங்க. கல்யாணம் ஆகலைன்றவங்க ஒரு அஞ்சு பேருக்கு மஞ்சள் கயிறு இருக்கு இல்லையா, குங்குமம்லாம் போட்டு அந்த மாங்கல்ய கயிறு எடுத்து நாலு பேர் அஞ்சு பேருக்கு ஒரு வெத்தலை பாக்கு ஒரு பூ வச்சு ஒரு ரெண்டு வளையல் வச்சு அது கூட இந்த மஞ்சள் கயிறு வச்சு கொடுங்க. கண்டிப்பா கோயிலை யாருமே வாங்கிக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. இந்த மாங்கல்ய கயிறு மட்டும் எந்த கோயிலுமே வாங்கிக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால நீங்க ஒரு அஞ்சு பேருக்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு அப்படின்றவங்க நீங்க முருகர்கிட்ட பொறுமையா வேண்டிக்கிட்டு எந்த கஷ்டமும் இல்லாம போயிட்டோன்னு உங்க கையால என்ன தானம் பண்ண முடியுதோ அது பண்ணுங்க. உங்க கையால சாப்பாடு கூட அஞ்சு பேருக்கு கொடுங்க. ஓகேங்களா? ஸோ வருமானம் ஏற்றம் வரணும் அப்படின்றவங்க உங்களால என்ன பண்ண முடியுமோ அந்த விஷயத்த தானமா பண்ணுங்க. இது எல்லாமே நீங்க அன்னைக்கு பண்ணும்போது உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். தயவு செஞ்சு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கோயில்ல ஒரு வேலை இருந்துச்சுன்னா வேலை தொட்டு முருகா என்னுடைய கஷ்டமெல்லாம் கண்டிப்பா போயிடணும் அப்படின்ட்டு முழுமையா வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பா சரியாயிடும். ஓகேங்களா? இது எல்லாமே பண்ணிட்டு வரேங்க. நாங்க என்ன பண்ணணும் வீட்டுல அப்படின்னாக்க, குழந்தை இல்லாதவங்க குழந்தைக்கான திருப்புகழ் படிக்கணும். கணவன் மனைவி பிரச்சனைக்குன்னா அதுக்கான திருப்புகழ், திருப்புகழ் எல்லா பாட்டுமே இருக்கு. நீங்க திருப்புகழ் புக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே சொல்யூஷன் அதுதான். அதுக்கப்புறமா வந்து எனக்கு கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் ஆகாததுக்கு ஒரு திருப்புகழுக்கு எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க போயிட்டு கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே அந்த பாட்டு எல்லாமே இருக்கும். அதை உட்காந்து படிங்க. வருமானம் உங்களுடைய வாழ்க்கையில வந்து நாங்கள் தொழில் பண்றேன், எனக்கு ஏற்றமே இல்லைன்றவங்களுக்கு வருமானத்துக்கான ஒரு நாலு லைன் போட்டிருப்பேன். அதை நீங்க கிளிக் பண்ணி அதை படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது எல்லாத்தையுமே படிச்சுட்டு சஷ்டிக்கான கந்த சஷ்டி கவசத்துல நமக்கு தெரிஞ்சது அதிகமா திருச்செந்தூருடைய சஷ்டியை நோக்க, அது மட்டுமே இல்லாம ஆறுபடை வீட்டோடைய கந்த சஷ்டி கவசம் இருக்கு. ஸோ எல்லா வீட்டோடைய பாட்டுமே வந்து ஒவ்வொரு நாள் அப்படின்ட்டு நான் கிளிக் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதை நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி முடியவே முடியாதுன்றவங்க நீங்க நெட்ல சர்ச் பண்ணாலும் கிடைக்கும். அதுல உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த வீட்டோடைய பாட்டு படிங்க. இது எல்லாத்தையுமே பொறுமையா உட்கார்ந்து எனக்கு நல்லது நடக்கணும், கண்டிப்பா நடக்கணும் அப்படின்ட்டு முருகர்கிட்ட புடிச்சுக்கிட்டு கேளுங்க. கண்டிப்பா முருகர்கிட்ட கேட்டோம்னா நடக்குங்க. முழு மனசோட பண்ணுங்க. நீங்க எது பண்ணாலுமே முழு மனசோட பண்ணும்போது நல்லது நடக்கும். ஓகேங்களா? சரி, நெய்வேத்தியம் என்ன வைக்கலாம்னா, நீங்க உங்களால செய்ய முடியும் அப்படின்னா ஒரு சக்கரை பொங்கலோ இல்ல வந்து ஒரு பாயாசமோ ஏதோ ஒன்று பண்ணா, இல்ல மேம் நான் டிராவலிங்ல இருக்கு, நான் வந்து வேலைக்கு போறேன், என்னால எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க நம்ம க என்ன பண்றோம்னாக்க எப்படியும் வந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைக்கிறோம் இல்லையா, வாழைப்பழமே நெய்வேத்தியம் தான். ஸோ ஏதோ ஒரு விஷயம் வச்சு ஒரு சாக்லேட் வச்சு கூட நீங்க வேண்டிக்கோங்க. அதனால எந்த தப்பும் இல்லை. ஆனா அன்னைக்கு கண்டிப்பா உங்க கையால சாப்பாடு யாருக்காவது ஒருத்தருக்கு தானம் பண்ணுங்க. சாப்பிட்ற விஷயமா தானம் பண்ணுங்க. உங்களுடைய தேவைகள் என்னமோ அதுக்கேற்ற மாதிரி தானம் பண்ணுங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். முருகரை முழுசா நம்புங்க. கண்டிப்பா நான் திரும்பவும் சொல்றேன், கண்டிப்பா நல்லது நடக்கும், கண்டிப்பா நல்லது நடக்கும். நீங்க ஓம் சரவண பவன் சொல்லிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறமா வந்து வேல் பூஜை பண்ணிட்டே இருங்க. சீக்கிரமாவே உங்க வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கும். நீங்களும் கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு நான் இதுக்காக வேணும்னா இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. நான் குழந்தைக்காக இருந்தேன், போராடி கடவுள்கிட்ட வேண்டிட்டே இருந்தேன், எனக்கு கடவுள் கொடுத்துட்டாரு. ஸோ அந்த விஷயத்த நான் எல்லாருக்கிட்டையும் திரும்ப சொல்லிட்டே இருக்கேன். திரும்ப திரும்ப எனக்கு தேவைகள் வரும்போதெல்லாம் நான் முருகர்கிட்ட கேட்டுட்டே இருக்கேன், அதை கொடுத்துட்டே இருக்கேன். உங்களுக்கும் வந்து நீங்களுடைய மெயின் பிரச்சனை என்னமோ அதை முதல்ல வேண்டி அதை நீங்க வெற்றி பெறுங்க. அதுக்கப்புறம் நீங்க பத்து பேர்கிட்ட சொல்ல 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 உங்க வாழ்க்கையில இன்னும் மேல போயிட்டே இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. தேய்பிறை சஷ்டி விரதம் இருங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா பிரச்சனைகளா தேஞ்சு ஒரு நல்ல வாழ்க்கை திரும்ப சந்தோஷமா ஆரம்பிக்கும் அப்படின்னு முழு நம்பிக்கையோட இருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம் இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. என்னால் அந்த வீடியோ போட முடியும்னா கண்டிப்பாக வீடியோ போடுறேன். Okay, bye bye.